அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம். இன்று மதியம் மூன்று மணி அளவில் மேஷத்திற்கு சூரியன் வருகிறார். குரோதி வருஷம் பிறக்கின்றது. இந்த குரோதி வருஷத்தால் பனிரெண்டு ராசிகளுக்கு என்னென்ன நிகழும், என்னென்ன பலன்கள் அறிவதற்கு ஆவலாக இருக்கின்றீர்கள். உங்களில் ஆவலை பூர்த்தி செய்யும் வகையில் பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்க இருக்கிறோம். முதலில் மேஷ ராசி. மேஷ ராசி அன்பர்கள் சுறுசுறுப்பானவர்கள். கொடுத்த காரியத்தை விரைவாக செய்து முடித்து நற்பெயர் பெறுபவர்கள். கோபமும் உண்டு, குணமும் உண்டு. இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு கொண்டவர்கள் தான் மேஷராசி அன்பர்கள். இவர்களை நம்பி எந்த கஷ்டமான வேலையையும் கொடுக்கலாம். இவர்களுக்கு எப்படி இருக்கிறது இந்த குரோதி வருஷம்? பண தேவை பூர்த்தியாகின்றது. ஏற்கனவே இருந்த தட்டுப்பாடு நீங்கும். படிக்கின்ற மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டு. சாதாரணமாக ஐம்பது மதிப்பெண் வாங்கிய பையன் இந்த குரோதி வருஷத்தில் எழுபது மதிப்பெண்கள் வாங்குவான். அத்தகைய அமைப்பு இருக்கிறது. லாபம் உண்டு. பெரியவர்களின் ஆதரவு உண்டு. மொத்தத்தில் இந்த குரோதி வருஷம் பண தட்டுப்பாட்டை தராமல் படிப்பினை கொடுத்து உயர்த்துகின்ற வேலையை செவ்வனே செய்யும். ரிஷபராசி அன்பர்களே, நளினமானவர்கள் நீங்கள். உங்களை பார்த்தாலே மகிழ்ச்சி தொற்றிக்கொள்ளும். அந்த அளவுக்கு ஒரு நளினத்தை காட்டிக்கொண்டே இருப்பவர்கள், தூங்கும் நேரத்தை தவிர.
அப்படிப்பட்ட நீங்கள் எதையும் அழகாக சுத்தமாக ரசனையோடு செய்பவர்கள், ருசி பிரியர்கள். உங்களுக்கு இந்த குரோதி வருஷம் எப்படி இருக்கிறது? உங்களுடைய சொந்த எதிர்பார்ப்பு நல்லபடியாக நடக்கும். நான் இந்த அளவுக்கு உயர வேண்டும் என்று நீங்கள் எண்ணி இருந்த ஒன்று இந்த பெயர்ச்சியில் நடக்கும். இதை நான் அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்ட ஒரு இடத்தை இந்த வருஷம் அடைவீர்கள். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். இந்த குரோதி வருடம் இவர்களுக்கு இவர்கள் நிலையை உயர்த்துவதாக இருக்கிறது. பதவியில் நல்ல ஒரு நிலையை உருவாக்குகின்றது. அடுத்து திருமணம் ஆக வேண்டிய ஒரு பருவத்தில் இருப்பவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கு உண்டான வாய்ப்பு மிக மிக அதிகம். இதில் பாதிக்கு மேல் மனம் போல் மாங்கல்யம், உங்கள் விருப்பம் போல் மாங்கல்யம், பெற்றோர் விருப்பப்படி அல்ல, உங்கள் விருப்பப்படி மாங்கல்யம் அமையும், நல்லபடியாக அமையும். எனவே ரிஷபராசி அன்பர்களுக்கு அவர்களது ஒட்டுமொத்த வாழ்க்கையில் மறக்க முடியாத வருடமாக இந்த வருடம் இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, பேச்சின் மூலம் பல சாதனைகளை நிகழ்த்தும் ஒரு வன்மை உங்களுக்கு உண்டு. எப்படி பேசுவது என்பதை உங்களிடம் இருந்துதான் கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுக்குள் ஒரு விசேஷ திறமை இருக்கிறது. எதிராளி பேசுவதற்கு வாயை திறக்கும் முன்பே இதைத்தான் பேசப்போகிறான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். இந்த ஒரு பேராற்றல் உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு இந்த குரோதி வருஷம் எப்படி இருக்கும்? நன்றாகவே இருக்கிறது. தொழில் ஸ்தானம் நன்றாக இருக்கிறது. எதிர்பார்த்த லாபம் உண்டு, நல்லபடியாகவே இருக்கிறது. குறிப்பாக படித்துவிட்டு வெளிநாட்டிலே வேலை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கு இந்த ஆண்டு அருமையான ஆண்டு. அனுப்பி வைக்கும், வெளிநாட்டிற்கு அனுப்பி வைக்கும்.
குழந்தை இல்லா தம்பதிகளுக்கு குழந்தை உண்டாவதற்கு உண்டான வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. வேலையிலே ஒரு உயர்வினை பார்ப்பதற்கு உண்டான வாய்ப்பு உண்டு. பிதுர்ராஜித விஷயங்கள் ஏதேனும் ஒரு இழுபறி வழக்கு போல் இருந்தால் அந்த வழக்கு இந்த வருஷம் தீர்ந்து போகும். மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு வெளிநாட்டு யோகம் இருக்கிறது. நிலுவையில் இருக்கும் வழக்குகள் தீர்ந்து போகின்றன. சொந்த செல்வாக்கு கூடுகின்றது. நல்ல ஆண்டு இந்த ஆண்டு. கடகராசி அன்பர்களே, எதையும் திட்டம் போட்டு நீங்கள் என்ன திட்டம் போட்டீங்களோ அதன்படியே நடக்கின்ற நடத்துவிக்கின்ற ஒரு ஆற்றல் அளவு உண்டு. திறமையானவர்கள். உட்கார்ந்து யோசித்தீர்களேயானால் சகலமும் அறியும் ஒரு தன்மை இருக்கிறது. புத்திசாலிகள். இதை செய்தால் இப்படி ஆகும், இப்படி ஆனால் அப்படி முடியும், அப்படி முடிந்தால் அவர் வருவார் என்றெல்லாம் துல்லிய கணக்கு உங்களால் போட முடியும். போடுவீர்கள், போட்டு வெல்வீர்கள். இதுதான் கடகம். உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கிறது? லாபம் உண்டு, பெருத்த லாபம் உண்டு. இதுவரை சாதாரண லாபத்தை பார்த்து கொண்டு வந்த நீங்கள் இந்த ஆண்டு அபிரிதமான லாபத்தை பார்ப்பீர்கள். பெரியவர்கள் உங்களை மதிப்பார்கள். சமுதாயத்திலே மதிப்பு கூடுகிறது. அதே நேரம் நீங்கள் ஆரம்பிக்கும் ஒரு புது வேலை, ஒரு புது தொடக்கம் நல்லபடியாக நடக்கிறது. சில புது உறவுகள் வரலாம். அந்த உறவுகளால் நன்மையும் ஏற்படலாம். இந்த புது வரவு கணக்கில் திருமணமும் அடங்கும். இந்த ஆண்டு நல்ல ஆண்டு. லாபம் உண்டு, புது வரவுகளால் நன்மை உண்டு. எல்லா வகையிலும் சந்தோஷம் தருகின்ற வகையில் இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கிறது.
சிம்ம ராசி அன்பர்களே, எளிதில் யாரும் கணக்கிட முடியா அன்பர்கள் சிம்ம ராசி அன்பர்கள். சில நேரங்களில் மிகவும் ஓய்வாக, சில நேரங்களில் பார்க்கும்போது சோம்பேறியாக கூட இருப்பார்கள். சுறுசுறுப்பு என்று வந்துவிட்டால், தேவை என்று வந்துவிட்டால் புயலாய் இருப்பார்கள். எளிதில் யாராலும் கணக்கிட முடியா அன்பர்கள் சிம்மராசி அன்பர்கள். இவர்களுக்குள் இருக்கின்ற ஒரு பெருமையான ஒரு குணம், அந்த குணத்தை பெருமையான குணம் என்று தான் சொல்ல வேண்டும். பெருந்தன்மை. அற்ப சொற்ப விஷயங்களில் ஆசை இருக்காது, விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருக்கும், எதையும் பெரிதாக எண்ணுவார்கள், எளிதில் யாரையும் சந்தேகம் கொள்ள மாட்டார்கள். இதெல்லாம் சிம்மத்தின் தனி பண்பு. பிடிக்கவில்லை என்று சொன்னால் ஒரே அடி. ஆனால் அப்படி பிடிக்காமல் போவதற்கு மிக மிக காலமாகும். எளிதில் ஒருவரை பற்றி தவறாக நினைக்க மாட்டார்கள். இது ஒரு பெருமை மிக்க ஒரு குணம். இந்த குணம் கொண்ட உங்களுக்கு எப்படி இருக்கிறது? திருமணமாகாமல் தவித்து கொண்டிருக்கின்ற ஒரு நபர்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் நடக்கும், நல்லபடியாக நடக்கும். அறிமுகமான இடத்திலிருந்து துணை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. தொழில் ஸ்தானம் நன்றாக இருக்கிறது, நல்ல லாபத்தை கொடுக்கிறது. படித்து முடித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கின்ற இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு அவர்கள் விருப்பப்படி நல்ல வேலை கிடைக்கும். சொந்த தொழில் செய்வோர் இதுவரை பார்த்திராத லாபத்தை பார்ப்பார்கள். உறவுகளுக்குள் மிக நல்லபடியாக இருக்கிறது. மனைவியை பற்றி சொன்னேன், மனைவி மட்டுமல்ல, நண்பர்கள், உறவுகள், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் இவையெல்லாம் நன்றாக இருக்கக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. மகிழ்ச்சி தரும் ஆண்டு இந்த ஆண்டு.
கன்னிராசி அன்பர்களே, எதையும் யாருமே கோபப்படாமல் வருத்தப்படாமல் இருக்கின்ற அளவுக்கு அவர்கள் தப்பையே மிக மிக நைச்சியமாக பேசக்கூடிய ஒரு பண்பு உங்களுக்கு கைவந்த கலை. சிரித்து கொண்டே உங்கள் கோபத்தை நீங்கள் காட்டுவீர்கள். யாருக்கு அமையும்? உங்களுக்கு மட்டும்தான் அமையும். இவர் கோபக்காரர் என்று யாரும் உங்களை சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் கோபக்காரராக இருப்பீர்கள். தன் மனதில் உள்ள சில மோசமான விஷயங்களை கட்டுப்படுத்திக் கொள்வதிலும் காட்டாமல் இருப்பதிலும் உங்களுக்கு நிகர் நீங்கள்தான். வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுவது போல் என்று சொல்வார்கள். அது உங்களுக்கு கைவந்த கலை. புத்தி உண்டு. எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு காண உங்களால் இயலும். உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கிறது? அதிர்ஷ்டம் தேடி வரும் ஆண்டாக இருக்கிறது. சில நாட்களாகவோ பல நாட்களாகவோ நீங்கள் எதிர்பார்த்து கைக்கு வராத ஒன்று இந்த ஆண்டு வந்தே தீரும். அதேபோல் உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்கள் பெரியவர்கள் உங்கள் மீது ஒரு தனி பற்று வைக்கின்ற அளவுக்கு சில காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாக நடக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் பெருமை உண்டு, இருக்கும் இடத்திலும் பெருமை உண்டு. சச்சரவுகள், உங்களுக்குள் இருந்த சச்சரவுகள் நீங்கும். புது சச்சரவுகள் வரும். ஆனால் அது உங்களை கஷ்டப்படுத்தாது. இந்த ஆண்டு உங்களுடைய கவனம் எதில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சச்சரவு மற்றும் உடல் நலம், இந்த இரண்டில் தான் இருக்க வேண்டும். ஆனால் இந்த இரண்டுமே கட்டுக்குள் இருப்பதாக காட்டுவதால் கவலை இல்லை. மொத்தத்தில் உயர்வு உண்டு. பெரியவர்களால் மதிக்கப்படுகின்ற உயர்வு உண்டு. என்ன எதிர்பார்த்தீர்களோ என்ன விரும்பினீர்களோ அந்த விரும்பியதை அடையும் பாக்கியமும் உண்டு. மொத்தத்தில் இந்த ஆண்டு உங்களுக்கு மிக மிக நல்ல ஆண்டு.
துலாம் ராசி அன்பர்களே, பொது ஜன பிரியர்கள். ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்ன என்று நினைக்க மாட்டீர்கள். ஒன்று, ராமன் தான் ஆள வேண்டும் என்று ஆசைப்படுவீர்கள், அல்லது ராவணன் தான் ஆள வேண்டும் என்று ஆசைப்படுவீர்கள். ஒற்றை தீர்மானம் உங்களுக்கு எப்போதுமே உண்டு. தொண்டு உள்ளம் உண்டு. யாரேனும் கஷ்டப்பட்டால், தெரிந்தவரோ தெரியாதவரோ, அவர் வந்து உங்களை கேட்க வேண்டும் என்ற அவசியமே இல்லை. அவர் கஷ்டப்படுவதை நீங்கள் அறிந்தாலே உதவி செய்யும் குணம் வந்துவிடும். அப்படி என்றால் பொதுநல தொண்டன் என்று சொல்லலாமா? உங்களைத்தான் சொல்ல வேண்டும். நீங்கள் உண்மையிலேயே ஒரு பொதுநல தொண்டன்தான். தேவையில்லாத ஒன்று, தேவையில்லாத விஷயங்களெல்லாம் மூக்கை நுழைப்பீர்கள். அதுவும் ஒன்று நடக்கத்தான் செய்யும், இருக்கட்டும். ஆனால் மற்றவர்களுக்கு உதவிடும் குணம் உங்களுக்கு நிறையவே இருக்கிறது. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கிறது? பல நாட்களாக கைகூடாத விஷயங்கள் இந்த ஆண்டு கைகூடும். இனிமேல் எங்கே இது நடக்கப் போகிறது என்று ஏறக்குறைய கைவிட்ட விஷயங்கள் கூட கைக்கு வரும் அதிசயத்தை பார்ப்பீர்கள். நல்லது நடக்கும். ஆச்சரியப்படும்படியான நன்மைகள் நடக்கும். பூர்வ ஜென்ம புண்ணியம் என்ற ஒன்று உண்டு. அது மிக நல்லபடியாக இருக்கிறது. இதன் பயன் உயர்வு, பதவி உயர்வு, அமைய வேண்டியது வந்து சேர வேண்டியது வருகின்ற ஒரு தன்மை. இதில் முக்கியமாக குழந்தையும் அடங்கும். குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு குழந்தை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. விருச்சக ராசி அன்பர்களே, எந்த ஒரு விஷயத்தையும் சூடு குறையாமல் மனதிலே காப்பாற்றி வைத்துக்கொண்டு ஆரம்பித்த வேகத்தை கடைசி வரை காட்டக்கூடிய ஒரு சில நபர்களில் விருச்சக ராசி அன்பர்களும் அடங்குவார்கள். பலருக்கு ஆரம்பத்தில் வேகம் இருக்கும், அடுத்து வரும் நாட்களில் சோர்வு வந்துவிடும். இவர்களுக்கு வராது, உங்களுக்கு வராது. ஆரம்பிக்கும் போது எந்த ஆற்றலை காட்டினீர்களோ அதே ஆற்றலை கடைசி வரைக்கும் காட்ட உங்களால் முடியும். இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கிறது? முதல் நன்மை திருமண விஷயம்.
எத்தனையோ ஜாதகங்களை பார்த்தும் திருமணம் ஆகாமல் தள்ளி போய் கொண்டு வந்த உங்களுக்கு இந்த ஆண்டு நல்லபடியாக திருமணம் முடியும். அது மட்டும் போதுமா? இன்னொரு நன்மை இருக்கிறது. சொந்த வீடு பிராப்தம். நமக்கென்று சொந்தமாக வீடு இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு இந்த ஆண்டு அவர்கள் எண்ணப்படி வீடு அமையும். திருமணம் மற்றும் வீடு, இந்த இரண்டு விஷயங்கள் இந்த ஆண்டு பெருமளவில் உங்களுக்கு கை கொடுக்கின்றன. நல்ல ஆண்டு. தனுசு ராசி அன்பர்களே, நீதிக்கு உங்களை காட்டலாம். எதுவுமே சட்டப்படி தான் உங்களுக்கு நடக்க வேண்டும். அதில் தான் உங்களுக்கு இஷ்டமும் இருக்கிறது. யாராவது உங்களை குறை சொல்வதாக இருந்தால் துடித்து போவீர்கள். அந்த அளவுக்கு ரோஷம் மானம் உங்களுக்கு அதிகமாகவே உண்டு. உங்கள் மீது பழி வரக்கூடாது, அதற்காக எதையும் செய்வீர்கள். நீதிமான்கள். உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கிறது? முதலில் கடன் தொல்லை ஒழிகிறது அல்லது கட்டுப்பாட்டிற்குள் வருகிறது. உடல் நல அபிவிருத்தி ஏற்படுகிறது. ஒரு சிலருக்கு இத்தனை நாள் பகைவர்களாக இருந்தவர்கள் நண்பர்களாக மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. எல்லாவற்றையும் விட சிறப்பு அம்சம் என்னவென்று சொன்னால், இந்த ஆண்டு நீங்கள் எடுக்கும் முயற்சி முயற்சிகள் நல்ல வெற்றியை கொடுக்கும். இப்படி கொடுப்பதால் உற்சாகம் பெருகும், புத்துணர்ச்சி பெறுவீர்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு பகை, கடன், நோய் ஒழிகிறது. முயற்சி பெருமளவில் கை கொடுக்கிறது. ஆக இந்த ஆண்டு பொன்னான ஆண்டு இவர்களுக்கு. மகர ராசி அன்பர்களுக்கு உழைப்புக்கு ஏதேனும் ஒரு உதாரணம் காட்ட வேண்டும் என்று சொன்னால் இந்த மகர ராசிக்காரர்களைத்தான் காட்ட வேண்டும். தொடர் உழைப்பு, தொய்வில்லா உழைப்பு, வேலை முடையும் வரை சலியாத மனம் இவர்களுக்கு உண்டு. இவர்களுக்கு மட்டும்தான் உண்டு. அப்படிப்பட்டவர்கள் மகர ராசி அன்பர்கள்.
உழைப்புக்கென்றே பிறந்தவர்கள். இவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கிறது? குழந்தை இல்லாமல் இருக்கின்ற அன்பர்களுக்கு இந்த ஆண்டு குழந்தை உண்டு. ஏதேனும் ஒரு உயர் இடம் கிடைக்க வேண்டுமே என்று எண்ணி ஏங்கிக் கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு இந்த ஆண்டு அந்த இடம் கிடைக்கும். எண்ணியது நிறைவேறும். பூர்வ புண்ணியஸ்தானம் நன்றாக இருக்கிறது. மற்றும் இது நாள் வரை செலவுக்கு சற்றே கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அப்படிப்பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை இந்த ஆண்டு வைக்கிறது. தேவையான பணம் கிடைக்கும். எல்லாவற்றையும் விட வார்த்தை சுத்தம் இந்த ஆண்டு உங்களுக்கு அபிரதமாக இருக்கிறது. சொன்னால் சொன்னதை காப்பீர்கள். இந்த வாய் சுத்தமும் இருக்கிறது. மொத்தத்தில் பெருமைகள் பல உண்டு இந்த ஆண்டு உங்களுக்கு. கும்பராசி அன்பர்களுக்கு, இந்த கும்பராசி அன்பர்களை சொல்வதென்று சொன்னால், இருளும் ஒளியும் குளிர்ச்சியும் வெப்பமும் என்று இரட்டைகளை இணைத்துச் சொல்வது போல் நன்மையும் தீமையும் இணைத்தே சொல்ல வேண்டும். ஒரு காலத்தில் மிகவும் கஷ்டப்பட்ட கும்பராசி இப்போது கோடீஸ்வரன். ஒரு காலத்தில் கெட்ட குணமாக இருந்த கும்பராசி இப்பொழுது உத்தமர்களில் முதன்மையானவனாக இருக்கிறார். ஒரு காலத்தில் கா காசு கூட செலவு பண்ணாதவன் இப்போது வள்ளலாக இருக்கிறார் என்று எதிர்பாரா மாற்றத்தை, இரு நிலைகளை கொண்டவர்கள்தான் கும்பராசி அன்பர்கள். நல்ல ஞானம் உண்டு. அவர்களுக்கு தெரியாத துறையே கிடையாது. ஏனென்றால் இந்த ராசியே கும்பம். அந்த கும்பம் போல் ஞானம் உடையவர்கள். ஒரு காலத்தில் கெட்டவர்கள், ஒரு காலத்தில் நல்லவர்கள், ஒரு காலத்தில் ஏழை, ஒரு காலத்தில் பணக்காரன், இப்படி இருப்பார்கள் இவர்கள். இது இவர்களுக்கு உண்டான விதி. விடுவோம். இந்த ஆண்டு எப்படி இருக்கிறது அதுதானே முக்கியம். தனக்கென்று வீடு இல்லையே என்று நினைத்து கொண்டிருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு சொந்த வீடு உண்டு.
தாய் வழி சொந்தங்கள் மூலமாக பல நன்மைகள் நடக்கும். குறிப்பாக அறிய வேண்டிய வித்தையை அறிந்து கொள்வார்கள். மாணவர்களுக்கு அற்புதமான ஒரு ஆண்டு இந்த ஆண்டு. இந்த ஒரு விஷயம் தெரிந்தால் போதும், நான் எங்கோ இருப்பேன் என்று பல நாட்கள் புலம்பிக் கொண்டிருந்த மாணவர்களுக்கு இந்த ஆண்டு அந்த நுணுக்கம், அந்த ரகசியம் தெரிய வரும். இது பெருத்த நன்மை அல்லவா? அதேபோல் சொந்த வீடு பிராப்தம் உண்டு. தாய் வழி சொந்தங்கள் வழியில் நன்மை உண்டு. இதுபோல் நன்மைகளை எல்லாம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. மேலும் தான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத உயர் நிலையை அடைவார்கள். ஒரு சாதாரண ஒரு கிளர்க்கு இருந்தவர் அடுத்த போஸ்ட்டுக்கு விரும்பினார், அடுத்த வேலைக்கு, பதவிக்கு. அவரை மேனேஜர் என்று ஆக்கினால் எப்படி இருக்கும்? அது போன்ற அதிர்ஷ்டம் இவருக்கு வாய்க்க இந்த ஆண்டு வாய்ப்பு உள்ளது. ஆக கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு, இந்த குரோதி வருஷம் அதிர்ஷ்டமான ஆண்டு. மீனராசி அன்பர்களுக்கு இவர்கள் பண்டிதர்கள், எல்லா விஷயமும் அறிந்தவர்கள், நாசுக்காக நல்லபடியாக நடப்பவர்கள், யார் மனதையும் புண்படுத்தாமல் ஒருவரால் வாழ முடியுமா என்றால் இவர்களால் முடியும். இவர்கள் அப்படித்தான் வாழ்கின்றார்கள். ஒருவரை புண்படுத்தாமலேயே அவருக்கு எதிரான கருத்துக்களை இதமாகச் சொல்வதில் இவர்களுக்கு நிகர் இவர்கள்தான். இந்த ஆண்டு எப்படி இருக்கிறது? முயற்சிகள் வெற்றியை கொடுக்கின்றன. சில கடினமான பணிகளுக்கு முயற்சி செய்வார்கள், அதுவும் வெற்றியை கொடுக்கிறது. தொட்டதெல்லாம் வெற்றி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ஆண்டு இருக்கிறது. முயற்சி பெரிதாக இருக்கிறது, பலனும் பெரிதாக இருக்கிறது. வெளியிலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். வெளிநாட்டு யோகம் சித்திக்கும். ஆக மீனராசி அன்பர்களுக்கு அருமையான ஆண்டாகிய இந்த ஆண்டு முயற்சி வெற்றியை கொடுக்கிறது. வெளிநாட்டு யோகம் வலுத்து இருக்கிறது.
எதிர்பாராத நன்மைகள் வந்து சேருகின்றது. எனவே மீனராசி அன்பர்களுக்கு குரோதி வருஷம் ஒப்பற்ற நன்மை செய்யும் ஆண்டு. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு குரோதி வருஷத்து பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.